வணக்கம், என் பேர் S Lavanya. I'm a film director. Basically I'm a music director and playback singer. அதுக்கு தான் நான் வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து pei kottu அப்படின்னு ஒரு படம் எடுத்திருக்கேன். அதில் வந்து 31 டிபார்ட்மெண்ட்ஸ் தனியாக இருந்து பண்ணி உலக சாதனை பண்ணியிருக்கேன், ஃபர்ஸ்ட் டைம். ஸோ இதுக்காக உலக நாடுகள்லேருந்து 10 வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் எனக்கு கிடைச்சிருக்கு. பாக்கியராஜ் சார்கிட்டையும் இப்போ ரீசெண்டாக ஒரு அவார்டு வாங்கியிருக்கேன். ஸோ இந்த pei kottu படம் வந்து ஒரு காமெடி அண்ட் ஹாரர். அது மட்டும் இல்லை, இதில் வந்து ஒரு மெசேஜ் ஒன்று சொல்லியிருக்கேன். அந்த ஒரு இம்பார்ட்டன்ட் மெசேஜ் மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை வந்து ஒரு தனியாக இருந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் பண்ணது. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம டிஃப்ரெண்ட்டாக சொல்லும் போது தானே அது மக்கள்கிட்ட ஒரு அட்ராக்டிவாக இருக்கு. அதுக்காகவே ஒரு 1 year plus 1 year 2 years ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை வந்து இப்போ முடிச்சிருக்கேன். சென்சார் வரைக்கும் வாங்கியாச்சு. அண்ட் இந்த படம் வந்து சீக்கிரமா ரிலீஸ் ஆக போகுது. தீபா சங்கர், ஸ்ரீஜா ரவி, சாந்தி ஆனந்தராஜ் இவங்கெல்லாம் வந்து நோன் ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. அண்ட் நானும் அதில் வந்து ஹீரோயினா டபுள் ரோல் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த படத்தை வந்து 31 டிபார்ட்மெண்ட்ஸ் நான் ஏன் தனியாக பண்ணேன்னா, the same reason, just to reach people. இந்த படத்துல இருக்கிற அந்த ஒரு மெசேஜ் வந்து அவ்வளோ ஒரு அருமையான மெசேஜ், நம்ம எல்லாத்துக்குமே ரெசோனேட் ஆகும். ஸோ உங்க எல்லாத்துக்குமே ரெசோனேட் ஆகும். ஏதோ ஒரு விஷயத்த நம்ம சாதிக்கணும் அப்படின்னு தான் இந்த உலகத்துக்கு வரோம். அது ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ஆகட்டும், இல்லை எந்த இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், அப்படி நம்ம சாதிக்கணும்னு சொல்லி வரும்போது நம்ம எவ்வளோ சேலஞ்சஸ்லாம் நம்ம வந்து ஃபேஸ் பண்றோம் அப்படிங்கறத இந்த படத்துல நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ எல்லாத்துக்குமே அட நம்ம லைஃப்ல இப்படிதான் நடந்தது, அட நம்ம லைஃப்ல இப்படிதானே நடந்தது அப்படின்னு நினைக்கும் போது நம்மளுக்கு கண்டிப்பா அது நல்ல ஒரு மேட்சா இருக்கும். ஸோ இந்த படத்தை வந்து எல்லாருமே தேட்டர்ல வந்து பாருங்க. டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட பேசிட்டு இருக்கேன், சீக்கிரமா ரிலீஸ் பண்ண போறேன். Within a month I am going to release this movie and it's going to really big hit. நல்ல ஒரு ஹிட் மூவியா இருக்கும். அது இல்லாமல் நல்ல ஒரு மெசேஜ் இருக்கு. ஸோ இந்த படத்தை வந்து நான் ஏன் பண்ணேன், இதுக்குள்ள என்ன மெசேஜ் இருக்கு அப்படின்னா, திறமைக்கும் தகுதிக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு எல்லாத்துக்குமே கிடைக்கணும். அது மேலா இருந்தாலும் ஃபீமேலா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி, திறமை இருக்கா தகுதி இருக்கா அவங்களுக்கு கிடைக்கணும். எந்த ஒரு பாராபட்சம் இல்லாம எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட நோக்கம். அண்ட் மெயினா ஃபீமேலுக்கு கிடைக்கணும். ஏன்னா எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே பார்த்தீங்கன்னா 50-50% ஏன்னா மேலுக்கு ஈக்குவலா ஃபீமேலும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுல டவுட்டே இல்லை. ஆனா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில யோசிச்சு பாருங்க, அந்த ஒரு பர்சன்டேஜ் கம்மி தான். ஸோ அந்த நிலை மாறணும். இப்ப வந்து மேலுக்கு ஈக்குவலா ஃபீமேல்ஸும் இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில வந்தா எப்படி இருக்கும்? இன்னும் நல்லா வந்து ஒரு ரீச் இருக்கும். பெண்கள் எங்க இருக்காங்களோ அங்கதான் வெற்றி. ஸோ இவங்களும் இங்க வரும்போது எல்லாருக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது ஃபிலிம் இண்டஸ்ட்ரி இன்னும் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஏதோ ஒண்ணு சாதிக்கணும்னு நினைக்கிற எல்லாத்துக்குமே திறமை இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த திரையுலகம் கண்டிப்பா தன்னோட கதவை திறந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அது நான் உங்களுக்கு ஒரு மெசேஜா சொல்றேன்.
31 கிராஃப்ட் ஒர்க் பண்ணதா சொன்னீங்களா மேடம்? 31 கிராஃப்ட், அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் சொல்லுங்க. ஏன்னா நீங்க ஒரு கிராஃப்ட் ஒர்க் பண்றது பெரிய விஷயமா இருக்கு.
கண்டிப்பா.
டைரக்ஷனே பெரிய டிபார்ட்மெண்ட். நீங்க 31 கிராஃப்ட் ஒர்க் பண்ணி கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணிருக்கீங்க. அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
ஓகே. ஸோ இப்போ இந்த 31 டிபார்ட்மெண்ட்ஸ் நம்ம வந்து தனியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ஃபர்ஸ்ட் நான் வந்து ஒரு 24 தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நம்ம ஒரு எய்ம் வச்சுக்கலாம், 24 பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக கேட்ச் ஆகி கேட்ச் ஆகி போய் 31 வரைக்கும் வந்துருச்சு. இப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா சில சில விஷயங்கள்லாம் நம்மளோட ஓன் தாட்ஸை நம்ம யூஸ் பண்ணும் போதே நம்மளால கேட்ச் அப் பண்ணிட முடியும். Because we all are in this film industry and we all have the exposure towards the media and YouTube and everything. Everybody can learn from anywhere. அந்த மாதிரி இப்போ வந்து சினிமாங்கிறது ஒரு திறந்த வழி புத்தகமா இருக்கு. இப்ப நீங்க நினைச்சாலும் அதை வந்து கத்துக்கிட்டு உங்களாலையும் பண்ண முடியும். அந்த காலத்துல அப்படி கிடையாது, கரெக்டுங்களா? ஸோ இப்போ வந்து இது ஒரு ஸ்டோரி எழுதணும் அப்படின்னு நினைக்கிறதோ, இல்லை ஒரு ஸ்கிரிப்ட் எழுதணும்னு நினைக்கிறதோ, ஒரு ஸ்க்ரீன் பிளே எழுதணும்னு நினைக்கிறதோ, நம்மளோட ஓன் என்ன சொல்றது, நம்மளோட மைண்டு போட்டு பண்ணாலே மேக்சிமம் we can reach. அதுக்கப்புறம் ஒரு டைரக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கொஞ்சம் சேலஞ்சஸ் இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா ஒரு டைரக்டர் தான் வந்து ஒரு படத்தை வந்து ஒரு போட்டை வந்து ஓட்டிட்டு போற ஒரு கேப்டன் வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி he is the one person who is going to take over all the responsibilities. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் இதுல கேமராவும் பண்ணேன். ஸோ அட் அ டைம்ல I have to play all the roles, not only director. அந்த ஒரு ஷூட்டுன்னு சொல்லி நான் போனேன்னா அங்க டைரக்ஷனும் எனக்கு பார்க்கணும், கேமராவும் நான் பார்ப்பேன். சில ஷெட்யூல்ஸ் மட்டும்தான் நான் கேமராமேன் யூஸ் பண்ணியிருந்தா, இது வந்து சாதனை பண்ணுங்கிறதுக்காக பாதி படத்துக்கு மேல நான் தான் பண்ணியிருக்கேன். ஸோ அங்க வந்து நான் கேமராவும் நான் பார்க்கணும், அத்தனை பேத்துக்கும் மேக்கப்பும் போட்டிருக்கேன். ஸோ ஒரு டான்ஸு ஒரு ஃபைட்டுன்னா அவங்களுக்கு ஃபைட்டும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன், டான்ஸும் சொல்லி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி அந்த இடத்துல போய் டைரக்ஷன் சொல்லணும் அப்படின்னு சொல்லி போகும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடியே அவங்களுக்கு எல்லாமே அந்த ஒரு இதெல்லாம் கொடுத்துருவேன் நான், அவங்களுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒத்திகை எல்லாம் பார்க்க வச்சுட்டு.
ப்ரீ ப்ரொடக்ஷன் எவ்வளோ மேடம் டைம் எடுத்துக்கிட்டீங்க?
Pre production.
Let me finish now.
இல்லை, சொல்லுங்க.
ஸோ அப்போ அவங்களுக்கு உண்டான அந்த ஒத்திகையெல்லாம் கொடுத்துட்டு தான் நான் அந்த ஒரு ஷூட்டுக்கு போவேன். அங்க போயிட்டு அந்த கேமரா ஒர்க்கும் பார்க்கணும், டைரக்ஷனும் பார்க்கணும், நான் ஆக்டிங்கும் பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க food arrangement, location, makeup, all the stuff I use to take over. அப்படி இருக்கும்போது தான் நிறைய சேலஞ்சஸ். அப்போ ஒரு ஆர்ட், ஒரு டெக்கரேஷன் பண்றோம்ல, அதுவும் நான் தான் எடுத்துட்டு போவேன். ஸோ இத்தனை ஒரு இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஷூட்டுக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒவ்வொரு ஒரு கல்யாணம் பண்ற மாதிரி இருக்கும். இருக்கிறதுல ரொம்ப கஷ்டமான விஷயம் எது? கல்யாணம் பண்றது தானே. எவ்வளோ பேர்த்த நம்ம கூப்பிடுறோம், எவ்வளோ விஷயங்களை பண்றோம். அந்த மாதிரி ஒரு ஷூட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டிபார்ட்மெண்ட்ல அத்தனை டிபார்ட்மெண்ட்லயும் அந்த ஒரு கேமரானா அந்த ஆங்கிள்ஸ் எல்லாம் வரைஞ்சி வச்சுட்டு நீ இங்க நிக்கணும், நீ இங்க நிக்கணும், முன்னாடியே ஒரு ஒத்திகை பாத்துருவோம் அதே இடத்துக்கு போய். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய சேலஞ்சஸ் இது பண்ணியிருக்கேன் நான். ஸோ அப்படிதான் இந்த படத்தை வந்து ஒவ்வொரு விஷயமா கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஷூட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயமா இஎஃப்எக்ஸ், விஎஃப்எக்ஸ், எடிட்டிங்கு, அப்புறம் கலர் கிரேடிங், அப்புறம் சப்டைட்டில்ஸ், அப்புறம் மியூசிக்கு, சிங்கிங், லிரிக்ஸ், அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு விஷயமா கத்துக்கிட்டு கத்துக்கிட்டு அப்படியே பண்ணிட்டு இருக்கேன். ஒரு பேசிக்காவே ஒரு சின்ன சின்ன நாலேஜஸ் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நான் என்ன நானே வளர்த்துக்கிட்டு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த இப்ப முடிச்சிருக்கேன்.
ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கு எவ்வளோ நாள் மேடம் டைம் எடுக்கும் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி?
ஷூட்டிங் போறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு 2 months ஒரு ஸ்டோரி. அப்புறம் வந்து ஸ்டோரி வந்து it's not a biggest thing. இது வந்து ஒரு ஸ்டோரி வந்து நம்ம வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை தான் எடுத்து இதுல போட்டிருக்கேன். எல்லாருமே அண்டர்கோ பண்ணுவாங்க. அந்த படத்துல பாக்குற எல்லாத்துக்குமே ரெசோனேட் ஆகும், மேட்ச் ஆகும். ஆனா நம்ம லைஃப்ல இப்படிதானே நம்ம பண்ணோம், நம்ம லைஃப்ல இப்படிதானே நம்மளை கேட்டாங்க, நம்ம லைஃப்ல இப்படிதானே நம்மளுக்கு சேலஞ்சஸ் வந்தது, நாம இப்படி உட்காந்துட்டோமே, நம்மளால முடியாம போச்சே, அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கே இங்க. சோ இந்த படத்துல என்னன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு ட்ராஜடி நடந்துருச்சு. அப்போ அந்த பெண் வந்து தன்னோட அங்கீகாரத்தை வாங்குறதுக்காக வந்த ஒரு படம். எப்பவுமே பேய் படம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்னா வந்து ஒரு பெண்ணை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டாங்க, இல்ல வந்து ஃபேமிலியில இருக்க யாரோ மெம்பர்ஸ், குழந்தைங்களோ அப்பா அம்மா தன்னை சேர்ந்தவங்களோ லவ்வர்ஸ், அவங்கள கொன்றுவாங்க, பழி வாங்குறதுக்கு வரும். ஆனா உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பேய் எதுக்காக வருதுன்னா தன்னோட அங்கீகாரத்தை வாங்குறதுக்காக வந்திருக்கு. சோ நம்மளோட நிலைமையும் இதே தாங்க. எவ்வளோ பேர் வரோம், சாதிக்கணும்னு நினைக்கிறோம். எத்தனை பேர்த்தோட ஆசையெல்லாம் வந்து கனவை நினைவாயிருக்கு. கனவோட கனவா மண்ணோட மண்ணா, திறமையோட திறமையா அப்படியே மண்ணோட மண்ணா போனவன் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. சோ அந்த நிலை மாறணும். உங்களுக்காக தான் இந்த படம் எடுத்திருக்காங்க, எனக்காக எடுக்கல. கண்டிப்பா பெண்களுக்கு ரொம்ப சேலஞ்சஸ். அவங்க வீட்டை விட்டு வெளியே வரதே பெரிய சேலஞ்சு. ஆண்கள் ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு வந்துடலாம் எந்த வேலையும் செய்யாம. பெண்கள் அப்படி வர முடியுமா? கொஞ்சம் யோசிங்க. அப்ப அந்த பெண்கள் இல்லாம ஆண்கள் இல்லை. அந்த பெண்களுக்கு கொடுக்குற சப்போர்ட் வீட்லயும் இருக்கணும், அதே மாதிரி சொசைட்டிலயும் அவங்களுக்கு இருக்கணும். எல்லா பெண்களும் எல்லாருமே பிலிம் இண்டஸ்ட்ரிக்கும் வாங்க, அதுதான் என்னோட வேண்டுகோள். இந்த படத்து மூலியமா நான் அதுதான் சொல்றேன்.
Thank you.
Thank you.